ஆட பாவிங்களா, இவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி நடக்கும்னு நினைக்கவே இல்லையே. இந்த கமருதீனுக்கும் நெய்க்கும் என்ன பிரச்சனை? போன வாரம் பாரு கிட்ட நடந்த அதே பிரச்சனை வந்து இப்போ பூமராங் மாதிரி நம்ம கமருக்கே திருப்பி வந்திருக்கு. என்ன நடந்ததுன்னா, இப்போ லைவில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து கெமி வர்சஸ் கமருதீன் ஒரு சண்டை முடிஞ்சுது. எதுக்குன்னா அதே நெய்க்கு தாங்க. இந்த வாட்டி நம்ம கமரு கிச்சன் டீமில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நைட்டு டின்னர் சாப்பிடும்போது ரொம்ப காரமாக இருக்குது குழம்பு, என்னால் கொஞ்சம் நெய் கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கெமி வந்து கேட்டிருக்காங்க. இதே சீன் தானே நம்ம பாருக்கு அன்னைக்கும் நடந்தது. ஸோ பாரு கிச்சனில் இருக்கும்போது நெய் வேணும்னு சொல்லிட்டு கமரு கேட்டிருக்காங்க. ஸோ பாருவாக இருக்கிறதுனால வேணாடா, கேஸ் ஆயிருண்டா, ஏற்கனவே காண்டில் இருக்காங்க, நானாக கொடுத்தா அப்புறம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுக்கல. அதுக்கு தான் வந்து கொஞ்சம் நெய்க்காக என்னை விட்டு கொடுத்துட்டா, எனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு செருப்புலாம் வந்து தூக்கி எறிஞ்சா அரோரா வந்து போட்டு கொடுக்கும்போது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம கமருதீனுக்கும் பாருக்கும் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. சரி, அதை விடுங்க, அது பழைய விஷயம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கெமி வந்து நெய் கேட்குறாங்க, நெய் இல்லை, ஏன்னா நான் தான் கிச்சன் டீமில் இருக்கேன், நெய் வந்து காலி ஆயிரும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கெமி கத்த கமருதீன் வந்து கெமியை டீ போட்டு பேசுகிறாங்க. அதே மாதிரி கெமி வந்து கமருதீனை டா போட்டு பேசுகிறாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை ஆயிடுச்சு. இந்த பாரு, என்ன டீ போட்டு பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத, நான் உனக்கு அந்த பெர்மிஷனே கொடுக்கலன்னு சொல்லிட்டு கெமி சொல்கிறாங்க. அப்போ நீ வந்து என்ன டா போடாத, என்ன சார்னு கூப்பிடு. இந்த ஒரு வாக்குவாதம் அப்படியே போயிட்டு இருந்தது. கடைசியில் கமருதீன் தான் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு கெமி வந்து போயிட்டாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன் வந்து எங்கேயும் இடிக்கிற மாதிரி இருக்குல்ல. அது எப்படிங்க இதே சேம் சுச்சுவேஷன் சேம் டைமில் வந்து ஒருத்தருக்கு வந்து திரும்பி கிடைக்கிது? நம்ம கமரு அவர்களுக்கு வந்து அறிவு இருந்தால் யோசிக்கட்டும், அன்றைக்கி பாரு பண்ணது தப்பா சரியான்னு சொல்லிட்டு. அவள் வந்து பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு தான் வந்து நெய் வந்து கொடுக்காம இருந்திருக்கா. அதே வந்து நம்ம அரோரா மேடம் பெருசு பண்ணி கமருக்கு அதில் போட்டு விட்டாங்க. நானாக இருந்தால் நான் கொடுத்துருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து இதை வந்து பெரிய ஒரு விஷயமா ஆக்கி விட்டாங்க. இந்த விஷயம் சின்ன விஷயந்தான், ஆனால் அது கமருதீனுக்கே வந்து திருப்பி கிடைக்குதுல்ல, அதுதான் வந்து ஹைலைட். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.